அறிவிற்சிறந்த ஆசிரியர் ஆசிரியருக்கும் மாணவ மாணவியருக்கும் என் அன்பில் கலந்த காலை நேரத்து வணக்கங்கள். சில பேர் வந்து வாழும்போதே செத்துருவா செத்து போயிடுவாங்க. சில பேர் வந்து வாழ்ந்ததுக்கப்புறம் செத்ததுக்கப்புறம் வாழ்வாங்க. அப்படித்தான் நம்முடைய ராமு இன்றைக்கு நம் மத்தியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஒருத்தர் வந்து ஒரு ஆ ஆப்பிரிக்க நாட்டிலேருந்து ஒரு காட்டிலேருந்து ஒரு கிளி ஒருத்தர் வாங்கிட்டு வர்றாரு. அந்த கிளியை தன் இல்லத்தில் வைத்து பாலும் பழம் ஊட்டி ஒரு ஆரோக்கியமாக வளர்க்குறாரு. ஆனால் கூண்டுக்குள்ளே தான் வச்சு வளர்க்குறாரு. பிற்காலத்தில் அவர் திரும்ப அந்த ஆப்பிரிக்க நாட்டுக்கு செல்ல போகும்போது தன் வீட்டில் வளர்க்குற கிளிகிட்ட கேட்குறாரு, நான் உன் உறவுகளை சந்திக்க போகிறேன், அந்த உறவுகளை ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு. அதற்கு அந்த கிளி சொல்கிறது, என் உறவுகளிடம் நான் இங்கு நலமாக இருக்கிறேன் என்று மட்டும் சொல்லுங்கள் என்று சொல்கிறது. அதே போல் அவரும் அந்த ஆப்பிரிக்க காட்டுக்குள் செல்கிறார். அங்கு திரியும் கிளிகளிடம், உங்களுடைய உறவான கிளி என் இல்லத்தில் தான் வளர்கிறது, அந்த கிளி ஆரோக்கியமாக இருக்கிறது, தினமும் பாலும் பழமும் சாப்பிட்டு நன்றாக இருக்கிறேன் என்கிறது. அவருடைய பேச்சை எந்த கிளியுமே கேட்கல. சிறு தூரம் நடந்து போகிறார். அதில் ஒரே ஒரு கிளி மட்டும் தனிமையில் இருக்குது. அந்த தனிமையில் உள்ள கிளியிட்ட இவர் மீண்டும் அந்த வார்த்தையை சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த கிளி மயங்கி இறந்து விடுகிறது. இதை இப்போ கேள்வி அதை பார்த்த அந்த நபர் வந்து இந்த கிளி இறப்பதற்கு நாம் காரணமாயிட்டோமே என்று வருந்தி இந்த கதையை வந்து இந்த நிகழ்வை வந்து தன் வீட்டில் வளர்க்கும் கிளியிடம் சொல்கிறார். அந்த கிளியும் இந்த நிகழ்வை கேட்டு இறந்து மயங்கி விடுகிறது. ஆகா, இரண்டு கிளி இறப்பதற்கு நாமே காரணமாயிட்டோமே என்று கூண்டுக்குள் இருந்த கிளியை எடுத்து வெளியே போடுகிறார். அந்த கிளி பறந்து ஓடுகிறது. இது என்ன சொல்கிறதுனா, இந்த கிளி கூண்டை விட்டு வெளியே வருவதற்கு என்ன வழி என்பதை அந்த கிளி, ஆப்பிரிக்கா உள்ள கிளி அதற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. இப்படித்தான் நம் முன்னோர்கள் வந்து நாம் எப்படி வாழ வேண்டும், நம்முடைய பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த போலதான் ராமு ஐஎன்ஏ தன்னுடைய குடும்பத்தின் வறுமை சூழ்நிலை காரணமாக தன்னுடைய தகப்பனார் ராமலிங்கத்தேவருடன் சேர்ந்து சிங்கப்பூருக்கு பிழைப்பு தேடி செல்கிறார். அங்கு நேதாஜியினுடைய வீர உரையை, அதாவது ஆயுதமேந்திய வெள்ளையனை ஆயுதமேந்தி விரட்ட வேண்டும், நீங்கள் ரத்தத்தை தாருங்கள் நான் சுதந்திரம் தரேன் என்கிற வீர உரையை ஏற்று த தன்னை இந்த ஐஎன்ஏவில் இணைத்துக் கொள்கிறார். அதன் காரணமாக வந்து பதினேழு வயதிலே அவர் இறக்கும் பொழுது அவருக்கு வயது பதினேழு. அவர் வாழ்க்கையை ஆரம்பிக்கவில்லை. அந்த காலகட்டத்திலேயே அவர் தூக்கு மேடையை முத்தம் கொடுக்கிறார். அதனால்தான் நம்ம இன்றைக்கும் வந்து அவர் இறந்து எழுபத்தி மூணு வருடங்கள் ஆன நிலையிலும் இன்றைக்கு நாம் அவரை நினைவு கூறுகிறோம். அவருடைய புகழை இன்று நாம் பா பெருமையாக பேசி கொண்டிருக்கிறோம். இது வந்து இன்றைக்கு இந்த பகுதியில் உள்ள மாணவ மாணவிகள் வந்து இதை வந்து ஒரு நல்ல ஒரு இதாக ஆரோக்கியமான விஷயமா எடுத்துக்கிட்டு அவர் படித்த பள்ளியில் நீங்கள் பயில்றீங்க. இந்த பகுதியில் வாழக்கூடிய பெரும்பாலான மாணவ மாணவிகள் வந்து விவசாய குடும்பத்தை சார்ந்த ஏழை எளிய மாணவர்கள் தான் இருக்கீங்க. அவர் நமக்கு ராமு என்னத்தை கற்றுக் கொடுத்து போயிருக்காருன்னா போராட்ட குணத்தை கற்றுக் கொடுத்துருக்காரு. நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சீங்கன்னா இன்னைக்கு வந்து வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நிறைய கொட்டி கிடக்கு. நான் நன்றாக படித்தீங்கன்னா தகுதியும் திறமையும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா வாய்ப்பு உங்களை தேடி வரும். இன்னைக்கு வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநருடைய மகளும் கூலி தொழிலாளருடைய மகனும் ஆட்சித்தலைவராகக்கூடிய சூழல் தான் இருக்குது. இன்றைக்கு வந்து இந்த சமூகத்தை வந்து ஒரு சுயநலத்திற்காக வாழக்கூடிய இந்த சமூகம் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து அசுத்த காற்றை தான் நம்ம சு சுவாசிக்கிட்டு இருக்கோம். இந்த நிலைமை மாறணும். நீங்கள்லாம் வந்து வருங்காலத்தில் வந்து கல்வியில் சிறந்தவர்களாகவும் தொழிலில் சிறந்தவர்களாகவும் வளர வேண்டும். அதற்கு ராமு ஐயனுடைய ஆன்மா நம்மை ஆசீர்வதிக்கும். என்னுடைய பேச்சுக்கு வாய்ப்பளித்த பள்ளி நிர்வாகத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
போட்டிகள் நிறைந்த உலகில் போராடி ஜெயிப்போம் என வாழ்த்துரை வழங்கிய தம்பி அவர்களுக்கு நன்றி.